இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே தாரகையே.
வெளிச்சம் பதிமூன்று. சந்திரனும் கோபாலனும் பகல் பொழுதை ஒன்றாக கழிக்க மாலை முதல் இரவு வரை வினு அவனுடன் இணைந்து கொள்வாள். கோபாலன் ஓய்வெடுக்க சென்று விடுவார். இதயா தாமரை இலை தண்ணீராக ஒட்டியும் ஒட்டாமல் இருந்து வந்த நிலையில் இரவு நேரத்தில் அவன் கழுத்தை அணைத்தபடி உறங்கிப்போன மகளை தூக்கி வேறு படுக்கையில் விட்ட நட்சத்ரா மகள் இருந்த இடத்தை பிடித்துக் கொண்டாள். வெகு நாட்களுக்கு பிறகான அவளின் அருகாமை சந்திரன் மனதிற்கு அமைதியை சேர்த்தது. அவள் அவன் கழுத்தை வளைத்து அவன் தோளில் சாய்ந்ததும் அவனும் வாகாக அவளை தன் கை வளைவிற்குள் பொருத்தி கொண்டான். ஏனோ சற்று நகர்ந்தால் அவள் இன்னும் வசதியாக இருப்பாள் என்று மூளை சொன்னாலும் உடல் செயல்பட மறுத்துவிட சட்டென்று அவன் கண்களில் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. என்னாச்சு? ஏன் கண்ணுல தண்ணி வருது? நான் உங்களை எதுவும் வலிக்கிற மாதிரி அழுத்துட்டேனா? இல்ல வேற எங்கேயாவது வலிக்குதா? டாக்டரை கூப்பிடவா என்ற நொடியில் பதறிவிட்டாள் நட்சத்ரா. இல்ல தாரா, எனக்கு கொஞ்சம் நகர்ந்து படுக்கணும் போல இருந்தது. ஆனா என்னால முடியாது இல்லையா, அதான் என்ன அறியாம கண்ணீர் வந்துருச்சு என்றவளை தட்டி கொடுத்து அவன் சமாதானம் செய்தான். அவள் மீண்டும் அவன் தோளில் சாய்ந்து கொண்டு, எனக்கு வசதியா தான் இருக்கு, நீங்க எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம இருங்க என்று கணவனின் கன்னம் வருடினாள். அவளுடைய அணைப்பு சாதாரணமாக இருக்க சந்திரன் அவளை தன்னோடு சேர்த்து இறுக்கினான். அந்த இறுக்கம் அவளுக்கு அவனின் பயத்தையும் வேதனையையும் வெளிப்படுத்தியது. இனி பேசி பயனில்லை, புரிந்தும் பயப்படுவனிடம் வேறு என்ன சொல்வது என்று சிந்தித்தவள் அவன் அதரங்களை தனதாக்கிக் கொண்டாள். சற்று நேரத்திற்கு நீண்ட அந்த இதழ் அணைப்பு அவனிடம் ஒரு பேரமைதியை கொண்டு வந்திருந்தது. அவன் காதருகில் சென்று, நீ எதை எதையோ யோசிக்கிற சந்துரு, ஆனா எனக்கு நீ போதும். இதோ உன் தோல்லையும் மார்புலையும் சாஞ்சிருக்கிறது போதும். எப்போதாவது இது போல மென்மையான நம்மளோட அன்பை பரிமாறிக்கிற முத்தங்கள் போதும். அதனால என்னை பத்தின கவலையெல்லாம் உன்னோட இந்த சின்ன மூளையிலிருந்து எடுத்துட்டு நிம்மதியா தூங்கு. நாளைக்கு நமக்கு முக்கியமான வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு இவ்வளவு நேரம் மனைவியாக இருந்தவள் தாயாய் மாறி அவன் சிகை கோதி முன்னெற்றியில் முத்தமிட்டு அவன் மேல் ஒரு கை போட்டபடி கண் மூடினாள்.
சற்று நேரத்திற்கெல்லாம் அவளிடம் வெளிவந்த சீரான சுவாசம் அவள் உறங்கிவிட்டதை சந்திரனுக்கு தெரிவித்தது. காலையிலிருந்து அலைந்து திரியும் அவளின் களைப்பு அவளையும் அறியாமல் உறக்கத்திற்கு தள்ளிவிட, என்னதான் ஓவியம் வரைந்தாலும் தந்தையுடன் பேசினாலும் மகளுடன் விளையாடினாலும் தான் பழைய சந்திரனாக எழுந்து நடமாடப் போகும் அந்த நாளை எதிர்நோக்கி அவன் பின் தலைக்கு இரு கைகளையும் அணைவாக கொடுத்தபடி மேலே ஓடும் காற்றாடியை கண்டபடி இருந்தான். அவனுக்குள்ளே ஒரு கேள்வி பூதாகரமாக எழுந்து அவனை குடைந்த வண்ணம் இருந்தது. நட்சத்திராவை அவன் நன்கு அறிவான். இப்படி ஒரு விபத்து நடந்திருக்கும் போது அவள் அதன் பின்புலத்தை விசாரிக்காமல் இருந்திருக்க மாட்டாள். ஆனால் அது பற்றி தானே யாருடனும் பகிராத போது அவளுக்கு எதுவும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இருந்தும் இன்று வரை அன்று என்ன நடந்தது, எங்கு போனீர்கள் என்ற எந்த கேள்வியும் நட்சத்திராவிடமிருந்து சந்திரனை நோக்கி வரவே இல்லை. அது ஏன்? ஒற்றையாய் வீட்டில் அத்தனையும் கவனித்துக் கொள்ளும் அவள் இதை மட்டும் விட்டுவிடுவாள் என்று நம்புவதற்கு அவன் ஒன்றும் முட்டாள் இல்லையே. இப்படியே சிந்தனை வயப்பட்டவனாக அவனும் உறங்கி இருக்க அதிகாலையில் புள்ளினங்களின் இனிய கானத்தோடு அடுத்த நாள் அழகாக விடிந்திருந்தது. தேர்தல் நெருங்கும் சமயம் என்பதால் இளைஞர்களை திரட்டும் பணியில் சட்டநாதன் ஈடுபட்டிருந்தார். அவர் வெகுவாக தன் மகனை நம்பி இருக்க அவனோ அரசியலுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்பதைப் போல ஒதுங்கியதோடு அல்லாமல் கல்லூரி மாணவர்களை இவர்கள் பக்கம் வரவிடாத வகையில் தடுப்பது அவருக்கு எரிச்சலை மூட்டியது. மற்ற அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் போல் அரசியலில் ஆர்வம் இல்லாமல், அதே நேரம் படிப்பிலும் அதிக ஆர்வம் காட்டாமல் வீண் படோடோவும் மட்டுமே செய்து கொண்டு அவ்வப்போது அவரை எதிர்த்து பேசும் மகனை எப்படி சரி கட்டுவது என்று யோசித்தபடி காலை தேநீர் அவர் பருகி கொண்டிருக்க லோகமும் சண்முகமும் அவர் முன் வந்து நின்றனர். ஐயா, நம்ம தம்பி அரசியலுக்கு வர்றது கொஞ்சம் சந்தேகம் தாங்க. அதனால இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நல்ல அரசியல் இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணை கட்டி வச்சிட்டோம்னா உங்க அரசியல் வாரிசுக்கு வாரிசும் ஆச்சு, தம்பிய பாத்துக்கிற நல்ல துணையும் கிடைக்கும் என்று யோசனை கூறினர். அதை கேட்டதும் முகம் மலர்ந்த சட்டநாதன், அப்பாடா, ரெண்டு நாளா ஒரே குழப்பம், எப்படிடா நம்மளோட பதவியை உயர்த்திக்கிறது அப்படின்னு. இத்தனை நாள் ஓடுனது போய் இனிமேல் அரசியலுக்கு வாரிசு இல்லாம போயிடுமோன்னு நினைச்சேன். நல்ல வேளையா அருமையான யோசனை சொன்னீங்க. இனி இந்த ஒரு வருஷம் அவனுக்கு தகுதியான பொண்ணை தேடுறதுதான் என் வேலை என்று சொல்லிவிட்டு, இந்த ஒரு வருஷமும் அவன் காலேஜ் பசங்களை எப்படியாவது நம்ம பக்கம் இழுக்க பாருங்க. நமக்கு மாணவர் சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் தலைவர்கிட்ட அதை காட்டி பதவி வாங்க முடியும் என்று சொல்லிவிட்டு நிதானமான நடையுடன் தன் அறைக்கு சென்றார். லோக சண்முகத்திடம், என்ன சண்முகம், நம்ம தம்பி யாரோ ஒரு பொண்ணு கூட அடிக்கடி பேசுதே, ஏன் அதை பத்தி ஐயா கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்ன? நாளை பின்ன தெரிஞ்சா நம்ம அவரை தப்பா நினைக்க மாட்டாரா என்ற குற்ற உணர்வோடு கேட்க சண்முகமோ, இப்ப போய் ஐயா கிட்ட அதை சொன்னா ஒண்ணு அவர் தம்பிய கண்டிப்பாரு, இல்லைன்னா அந்த பொண்ணோட வீட்டுல போய் பிரச்சனை பண்ண சொல்லுவாரு. எப்படியும் அந்த பொண்ணு இங்க வாழ வர முடியாது. இருக்கிற வரைக்கும் தம்பி சந்தோஷமா அது கூட இருக்கட்டும். கல்யாணம்னு வந்தா நம்ம ஐயா சொல்ற பொண்ணை தானே அவரும் கட்டுவாரு. அதுக்குதான் ஐயா கிட்ட தம்பிக்கு பொண்ணு பாக்குறத பத்தி சொல்லி வச்சேன் என்று பொறுமையாக உரைத்த அவரே, சரியா வந்தா நல்லதுதான், இல்லைன்னா ஐயா நம்மள உப்பு கண்ண போட்டுருவாரு, அதான் பயமா இருக்கு என்று லோக தன் வேலையை பார்க்க அலுவலக அறைக்கு சென்றார். அன்று கல்லூரியில் நட்சத்திரா பாடவேளை முடிந்து காரிடாரில் நடந்து வந்த ஒரு மாணவன் அவள் அருகில் வந்து, மேம், நான் ஒரு விஷயத்த யார்கிட்ட சொல்றதுன்னு இத்தனை நாளா தெரியல. காலேஜ் முழுக்க நீங்க சந்திரன் சார் மாதிரி ஸ்ட்ரிக்டாவும் பிரில்லியண்டாவும் இருக்கிறதா ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கிறதா சொல்றாங்க என்று சொல்லிவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்தான். தன் கையிலிருந்த ஏதோ ஒரு புத்தகத்தை திறந்து அதிலிருந்த பக்கங்களை அவளுக்கு காட்டுவது போல ஓரிடத்தில் அவளை நிறுத்தி காண்பித்துக் கொண்டே, அன்னைக்கு சந்திரன் சாருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு ராகேஷ் அண்ணா ஜெயிக்க மாட்டாங்கன்னு. அவரும் என்னென்னவோ செஞ்சாரு. ஆனாலும் சூரஜ் அப்பாவோட பணபலமும் அஜய் அப்பாவோட ஆள் பலமும் ரொம்பவே அதிகமா இருந்தது. எங்களுக்கு புரியாதது ஒன்னே ஒண்ணுதான், அது அஜய் அப்பாவாவது அரசியல்வாதி, அவருக்கு மகன் ஜெயிக்கிறதுல ஆதாயம் இருக்கு. ஆனா சூரஜோட அப்பா காசை தண்ணியா செலவு பண்ணி அவனை ஜெயிக்க வைக்க நினைக்கிறதோட காரணம் எங்களுக்கு புரியல. இதையே நாங்க சந்திரன் சார் கிட்ட கேட்டப்போ அவரு சிரிச்சுக்கிட்டே, காரணம் இல்லாம காரியம் இல்ல, கண்டிப்பா அதுக்கு பின்னாடி பெருசா ஏதாவது இருக்கும், பொறுமையா இருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்போ பதட்டமா வெளியில கிளம்புனாரு. நாங்க எவ்வளவோ கேட்டோம், அவர் ஒண்ணுமே சொல்லல. எனக்கு என்னமோ சந்திரன் சார் ஆக்சிடென்ட் சூரஜ் அப்பாவால நடந்திருக்குமோ அப்படின்னு சந்தேகமா இருக்கு. இத நானும் ஒரு மாசமா யாருக்கிட்டையாவது சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா யாரையுமே இங்க நம்ப முடியல. மேம், நான் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கேன், நீங்க பதில் பேசலன்னா பாக்குறவங்களுக்கு சந்தேகம் வந்துரும். என்கிட்ட ஏதாவது பேசுங்க மேம் என்றான்.
அவனை நிமிர்ந்து பார்த்த நட்சத்ரா, இதை நீ பத்து நாள் முன்னாடியே என்கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லையா? நான் பத்து நாளா அலைஞ்சு திரிஞ்சு கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாவகாசமா வந்து என்கிட்ட கதை சொல்ற. என்ன செய்யறது, நீ சொல்றது நிஜம்தான். இதுல சூரஜ் அப்பாவோட வேலை இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் முழுக்க முழுக்க அவரே தான் செஞ்சிருப்பாருன்னு எனக்கு தோணல. கூட கண்டிப்பா ஆள் வேண்டியதா இருந்திருக்கும். பார்க்கலாம், இன்னும் ரெண்டு நாள்ல இதுக்கெல்லாம் ஏதாவது பதில் கிடைக்கலாம். ஒருவேளை கிடைக்காமலும் போகலாம். இவ்வளவு தூரம் உங்க சந்திரன் சார் மேல அன்பு வச்சு என்கிட்ட வந்து பேசினது ரொம்பவே சந்தோஷம் என்று புன்சிரிப்புடன் அவள் அவனை வகுப்புக்கு செல்லுமாறு கூறிவிட்டு தன் இடத்தில் சென்று அமர்ந்தாள். சில நாட்களுக்கு முன்பிருந்தே சந்திரனின் விபத்து வேண்டுமென்றே நடத்தப்பட்ட கொலை முயற்சியாக ஏன் இருக்கக்கூடாது என்று யோசிக்க ஆரம்பித்தவுடன் மெல்ல மெல்ல நூல் பிடித்து அஜயின் தந்தை, சூரஜின் தந்தை இருவரையும் பற்றி மேலோட்டமாக விசாரித்த வண்ணம் இருந்தாள். அவர்களின் வருடாந்திர கணக்குகள், வரிகள் சரிபார்க்கும் இடத்தில் தோழி ஒருத்தி வேலை செய்வதை உறுதி செய்து கொண்டு அவர்களை பற்றிய தகவல்களை திரட்ட ஆரம்பித்தாள். அப்படி சிறிதாக ஆரம்பித்தது அனுமார் வால் போல நீண்டு எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறது. அவள் படித்துக் கொண்டிருந்த காலத்தில் இருந்த நண்பர்களை தூசி தட்டி அவர்களை தொடர்பு கொண்டாள். இவள் எட்டு ஆண்டுகளாக வீட்டிலிருந்து இன்று பணிக்கு சேர்ந்தவள். ஆனால் அவர்களெல்லாம் அவரவர் துறையில் நல்ல நிலையில் இருக்க இவளின் பிரச்சனையை மேலோட்டமாக தெரிவித்து உதவி பெற ஆரம்பித்தாள். அவளுக்கு பல விஷயங்கள் தெரிய வந்தது. அது சந்திரனுக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான் என்ற சந்தேகம் மெலிதாக எழுந்தாலும், ஒருவேளை கடைசியாக அவள் தெரிந்து கொண்டதை அன்று அவன் தெரிந்து கொண்டு விடக் கூடாது என்பதற்காக கூட விபத்து ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று அவளுக்கு இரண்டு நாட்களாக தோன்றிக் கொண்டிருந்தது. அங்கே இங்கே சுற்றிய தன் நினைவுகளை மீண்டும் ஒருநிலைப்படுத்தி எண்ணத்தில் இதயாவை கொண்டு வந்து அவளை மேலும் செம்மையுரை செய்ய என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கலானாள். இவள் யாருக்காக யோசித்துக் கொண்டிருக்கிறாளோ அவள் தான் விரும்பும் அஜயின் கரத்துடன் கரம் கோர்த்து கால்கள் புதைய கடற்கரை மணலில் நடந்து கொண்டிருந்தாள். மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.